ஒரு மனிதன் வானவில்லை போல தானாக திடீரென்று தோன்றி விடுவதில்லை. கர்த்தர் ஒரு மனிதனுக்கு ஜீவனை தருகிறார். ஒரு தாய் தன் குழந்தையை தன் வயிற்றில் பத்து மாதம் சுமந்து குழந்தையை பெற்றெடுக்கிறாள். பின்பு பல வருடங்கள் பெற்றோர்களாலும் உறவினர்களாலும் பிள்ளைகள் வளர்க்கப்படுகிறார்கள். இப்படிதான் ஒரு மனிதன் உருவாகிறான். தானே திடீரென்று தோன்றி விடுவதில்லை தன் இஷ்டப்படி வாழ்வதற்கு. வீட்டை விட்டு வெளியே செல்லும் போது சமுதாயத்தால் பாதுகாக்கப்படுகிறோம். இப்படி ஒரு மனிதன் உருவாவதற்கு கர்த்தரும் பெற்றோர்களும் குடும்பமும் சமுதாயமும் காரணமாய் இருக்கிறது. அது அவைகள் எல்லாம் சம்பந்தப்பட்டு இருக்கிறது. இதை எல்லா மனிதர்களும் உணர்ந்து கொள்ள வேண்டும். சமுதாய அக்கறையுடனும் வாழ வேண்டும். குடும்ப அக்கறையுடனும் பெற்றோர்களின் பராமரிப்பு போன்ற காரியங்களிலும் செய்ய வேண்டும். கர்த்தருக்கு எல்லாவற்றிற்கும் மேலாக நம் பிறப்பை ஆரம்பித்தது, துவக்கி வைத்தது நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னைவிட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நியாயாதிபதிகள் பதினான்காம் அதிகாரம். எல்லோரையும் பயன்படுத்துவார், பரிசுத்தவான்களையும் பயன்படுத்துவார், ஆளுகை செய்வார், அவர் நினைத்த காரியத்தை செய்ய வைப்பார், பாவிகளின் மேலும் அவர் ஆளுகை செய்வார், சர்வத்திற்கும் அதிகாரியாய் இருக்கிறார். அதனால் கர்த்தருடைய வல்லமையை புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் என்னோடு பேசுகிறார் என்று சிலர் பெருமையாக சொல்லிக் கொள்வதுண்டு. சந்தோஷப்பட வேண்டிய விஷயமா இருக்கலாமே தவிர பெருமை கொள்ளக்கூடாது. ஏனென்றால் கர்த்தர் பாவிகளிடமும் பேசுகிறார், பரிசுத்தவான்களிடமும் பேசுகிறார். அதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆதாம் ஏவாள் ஆரம்பத்தில் துவக்கத்தில் கர்த்தரோடு அவர்கள் பேசி பழகி கொண்டிருந்தார். தினமும் குளிர்ச்சியான வேளையிலே கர்த்தர் அவர்களை சந்தித்தார் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அவர்கள் பாவம் செய்த பின்பாக அவர்களோடு பேசுகிறார், கேட்கிறார், நீங்கள் எங்கே போனீர்கள், என்ன செய்தீர்கள், ஏன் இப்படி நடந்தது என்று ஆதாமிடமும் ஏவாளிடமும் கேட்கிறார். அவர்கள் செய்த தவறுக்கு சாபம் கொடுக்கிறார். அப்பொழுதும் கர்த்தர் அதை பேசிதானே சொல்லுகிறார். அப்படி இருக்க அவர்கள் பாவியான பின்பும் கர்த்தர் பேசுகிறார். அதே போல ஆபிரகாம் ஐயா அவருடைய தகப்பனார் தேராகு தன் சொந்த ஊரை விட்டு கிளம்பும்படி கர்த்தர் பேசினார். அவர் பாதி தூரம் வந்து நின்று விட்டார். அதன் பின்பு ஆபிரகாம் ஐயா அந்த பயணத்தை தொடருகிறார். ஆபிரகாம் ஐயா தன் வீட்டில் இருக்கும்போது அவர் விக்கிரகங்களை செய்கிற மனிதராக அவருடைய தகப்பனோடு கூட இருந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய தொழிலே விக்கிரகங்கள் செய்வதுதான்.
ஆபிரகாம் ஐயாவினுடைய தொழிலாய் இருக்கிறது. கர்த்தரை அறிந்து கொள்ளாதிருக்கும் போதே கர்த்தர் அவர்களை தெரிந்து கொண்டார். அடுத்ததாக ஆபிரகாம் ஐயா, ஈசாக் ஐயா, இஸ்ரவேல் ஐயா இவர்கள் வாழ்க்கையை நாம் சரித்திரத்தை பார்க்கும்போது இவர்கள் மூவருமே தங்கள் வாழ்க்கையில் பயம் உடையவர்களாக துவக்கத்தில் இருந்திருக்கிறார்கள், முடிவில் அல்ல, ஆரம்பத்தில் அவர்கள் பயந்து ஆபிரகாம் ஐயாவும் ஈசாக் ஐயாவும் இருவரும் ஒரு தவறு செய்திருக்கிறார்கள். தன் மனைவியை தன் சகோதரி என்று பொய் சொல்லியிருக்கிறார்கள். இருவரும் செய்திருக்கிறார்கள். வேதத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆதியாகமம் பனிரெண்டாம் அதிகாரத்திலிருந்து படித்து பார்த்தால் தெரியும். இப்படி இருக்க யாக்கோபு ஐயாவும் பயந்து, லாபானுக்கு பயந்து தன் மனைவிகளையும் தன்னுடைய பொருட்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு பயந்து ஓடி வருகிறார். இப்படியாகவும் நடக்கிறது யாக்கோபு ஐயாவுக்கும். இப்படி இவர்கள் துவக்கத்தில், வாழ்க்கையின் துவக்கத்தில் அல்லது அவர்கள் முதிர் வயதாக முன்பே அவர்கள் மனம் திரும்பி விட்டார்கள். அதனால்தான் கர்த்தரிடத்தில் இருக்கிறார்கள். பயத்தின் ஆவி பிடித்தவர்களாக பரலோகத்தில் யாரும் இருக்க முடியாது. அவர்கள் எல்லாரும் ஆபிரகாம் ஐயா, ஈசாக் ஐயா, யாக்கோபு ஐயா எல்லாரும் பரிசுத்தவான்கள், அவர்கள் பரலோகத்தில் இருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் எல்லாரும் அவர்கள் வாழ்க்கையில் அவர்கள் பாவம் செய்த, அதாவது பயம் என்பது தவறு. அந்த பயம் என்ற உணர்வு பாவம் செய்ய தூண்டும். அதனால் பாவம் செய்தார்கள். பின்பு மனம் திருந்தி திருந்தி விட்டார்கள். இப்பொழுது அவர்கள் பாவி அல்ல. ஆனால் துவக்கத்தில் வாழ்க்கையில் அவர்கள் இருக்கும் போது ஆரம்ப காலத்தில் அவர்கள் பயமுடையவர்களாய் இருந்தார்கள். அப்படி இருக்கும் போதுதான் அவர்களோடு கர்த்தர் பேசுகிறார். அவர்கள் பயத்தின் ஆவி உடையவர்களாக அவர்கள் தவறு செய்து கொண்டிருக்கும் போது, பாவம் செய்து கொண்டு இருக்கும் போதே கர்த்தர் அவர்களோடு பேசி அவர்களை அழைக்கிறார். கர்த்தர் பாவியாய் இருக்கிற ஒரு மனிதனை அழைக்கிறார். ஆனால் அவரிடம் வந்த பின்பு அந்த மனிதன் பாவியாகவே இருக்க முடியாது. அந்த மனிதன் மனம் திரும்பி பரிசுத்தவான் ஆகவே வேண்டும். கண்டிப்பாக பரிசுத்தவான் ஆன பின்பே பரலோக ராஜ்யத்திற்குள் செல்ல முடியும். கர்த்தர் எல்லோரிடமும் பேசுவார். புதிய ஏற்பாட்டில் சவுலையா பாவம் செய்து கொண்டிருந்த போது கர்த்தருடைய பிள்ளைகளை துன்பப்படுத்தி கொடுமைப்படுத்தி ஸ்தேவான் ஐயா சாவதற்கு ஒரு காரணமாக இருந்திருக்கிறார், உடன்பட்டிருக்கிறார் அந்த மரணத்திற்கும் கூட. அப்படிப்பட்ட சவுலையாவை தான் கர்த்தர் பேசி அழைத்தார். கானானிய ஸ்திரீ, நான் பாவிதான் ஆண்டவரே என்று சொல்லி விசுவாசத்தினால் கர்த்தரிடத்தில் அற்புதத்தை பெற்று மனம் திரும்பி போனார்கள். இப்படி பல இடங்களில் பார்க்கும்போது நோயுற்றோர், வியாதியுற்றோர், திமிர்வாதம் பிடித்தவர்கள், பிசாசு பிடித்தவர்கள், இவர்கள் எல்லாம் பரிசுத்தவான்கள் அல்ல, எல்லாரும் பாவிகள் தான். பலர் அந்த வேதனைக்குள் இருந்தார்கள். கர்த்தர் அவர்களை மன்னித்து விடுதலையாக்கினார். அப்படி இருக்க கர்த்தர் நம்மோடு பேசுகிறார் என்பதற்காக நாம் மிகப்பெரிய பரிசுத்தவான் என்று நம்மை நினைத்துக் கொள்ளக்கூடாது. கர்த்தர் எல்லோரிடமும் பேசுவார். யாரிடம் பேச வேண்டும் என்பது அவருடைய சித்தம், அவர் விருப்பம், அது அவர் இஷ்டம். நாம கட்டாயப்படுத்த முடியாது. ஏனென்று கேள்வி கேட்பர் நாம் மனிதர்கள், அதை உணர்ந்து கொள்ள வேண்டும். தாழ்மையோடு வாழ பழக வேண்டும். மனதில் தாழ்மை இருக்க வேண்டும். இப்படியாக கர்த்தர் எல்லோருடனும் பேசுவார். சிம்சோன் ஐயா பாவம் செய்த போது இச்சை இருந்தது மனதில். அந்த இச்சையின் விளைவாக பாவம் செய்தார். பாவம் செய்த போதும் கர்த்தருடைய ஆவியானவர் அவரை வழி நடத்தினார். ஆனால் முடிவு அப்படி இராது. பரிசுத்த ஆவியை பெற்றவர்களுடைய முடிவு அப்படி இருக்காது. அதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பாவத்தில் இருக்கிற மனிதனை கர்த்தர் தெரிந்து கொள்வார். ஆனால் நிரந்தரமாக பாவியாகவே இருக்கிற மனிதனை கண்டிப்பாக கர்த்தர் தெரிந்து கொள்ளவே மாட்டார். மனம் திரும்புதல் ஒன்றே கர்த்தருடைய தேவையா இருக்கிறது. அந்த மனம் திரும்புகிற மனம் நமக்குள் இருக்க வேண்டும். அதை புரிந்து கொண்டு எப்பொழுதும் எல்லா காரியத்திலும் கர்த்தர் நமக்கு ஒரு காரியத்தை வெளிப்படுத்தினால் நம்முடைய நம்மிடத்தில் ஒரு குறை இருக்கிறது, நாம் ஒரு பாவம் செய்கிறோம், நம்மிடத்தில் நம் வாழ்க்கையில் ஒரு தவறு இருக்கிறது என்று தெரிந்து கொண்டால் உடனே அதை சரிப்படுத்திக் கொள்ளுகிற மனப்பக்குவம் வேண்டும், மனம் திரும்புதல் வேண்டும். எவ்வளவு கஷ்டமாக இருந்தாலும் இந்த காரியத்தை நாம் செய்ய வேண்டும். அப்படி செய்தால் அது கர்த்தருக்கு பிரியமானதா இருக்கும். தாவீது ஐயா பாவம் செய்த போது காத் எனும் தீர்க்கதரிசியை கர்த்தர் அனுப்பி கர்த்தர் தம்முடைய வார்த்தையை அனுப்பினார். இப்படியாக அவர் பாவம் செய்த போதும் கர்த்தர் கர்த்தருடைய வார்த்தை அவருக்கு கிடைத்தது. நேபுகாத்நேச்சார் ராஜா அவர் ரட்சிக்கப்படாத கர்த்தருடைய பிள்ளை அல்லாத ஒரு மனிதர், விக்கிரகாராதனை செய்கிறவராய் இருந்தார். வானத்திலிருந்து நேரடியாக கர்த்தருடைய வார்த்தையை கேட்டார். நீ ஏழு காலங்கள் முடியும் மட்டும் நீ மிருகங்களோட சஞ்சரிப்பாய், மிருகங்களோட புல்லை மேய்வாய் என்று வானத்திலிருந்து சத்தம் உண்டாயிற்று. கர்த்தரே அதை பேசினார். இப்படி கர்த்தர் ஒரு மனிதனோடு பேசுவதற்கு அவன் பரிசுத்தவானா என்று பார்த்து பேசுவதில்லை, எல்லோரிடமும் பேசுவார், அவர் விருப்பம். சிம்சோன் ஐயா தான் தோற்று போனதை ஒப்புக்கொண்டு அங்கிருந்த அஸ்கலோன் என்னும் ஊருக்கு போய் அங்கிருக்கிற முப்பது பேரை கொன்று அவர்களுடைய மாற்று வஸ்திரங்களையும் துப்பட்டிகளையும் எடுத்துக்கொண்டு வந்து தாம் ஒப்புக்கொண்டபடியே அந்த வஸ்திரங்களை கொடுத்து விட்டார், துப்பட்டிகளையும் கொடுத்து விட்டார். மிகவும் கோபம் அடைந்தவராக அந்த இடத்தை விட்டு, பெலிஸ்தர்களை விட்டு புறப்பட்டு சென்று விட்டார். இது அவருடைய திருமணத்திலிருந்து ஏழாம் நாள் நடந்தது. இப்படியாக நடந்து முடிந்த பின்பு அந்த பெண் சிம்சோனின் தோழர்களில் மிகவும் நெருக்கமாக இருந்த ஒரு தோழனுக்கு சிம்சோன் ஐயாவின் மனைவியை திருமணம் செய்து வைத்து விட்டார்கள். சிம்சோன் போய்விட்டார். இப்படியாக நடந்து முடிந்தது. சிம்சோன் ஐயா தன் பெற்றோருக்கு கட்டுப்படாமல் அவர் விருப்பப்படி வாழ்ந்தார். என் வாழ்க்கை என் இஷ்டம் என்று சொல்லக்கூடாது. ஒரு மனிதன் வானவில்லை போல தானாக திடீரென்று தோன்றி விடுவதில்லை. கர்த்தர் ஒரு மனிதனுக்கு ஜீவனை தருகிறார். ஒரு தாய் தன் குழந்தையை பெற்று தன் வயிற்றில் பத்து மாதம் சுமந்து அதன் பின்பாக குழந்தையை பெற்றெடுக்கிறாள். பின்பு பல வருடங்கள் பெற்றோர்களாலும் உறவினர்களாலும் பிள்ளைகள் வளர்க்கப்படுகிறார்கள். இப்படிதான் ஒரு மனிதன் உருவாகிறான். தானே திடீரென்று தோன்றி விடுவதில்லை தன் இஷ்டப்படி வாழ்வதற்கு. இந்த குழந்தை பருவம் தாண்டி வீட்டை விட்டு வெளியே செல்லும் போது சமுதாயத்தால் பாதுகாக்கப்படுகிறோம். இப்படி ஒரு மனிதன் உருவாவதற்கு கர்த்தரும் பெற்றோர்களும் குடும்பமும் சமுதாயமும் காரணமாய் இருக்கிறது. அது அவைகள் எல்லாம் சம்பந்தப்பட்டு இருக்கிறது. இதை எல்லா மனிதர்களும் உணர்ந்து கொள்ள வேண்டும். சமுதாய அக்கறையுடனும் வாழ வேண்டும். குடும்ப அக்கறையுடனும் பெற்றோர்களின் பராமரிப்பு போன்ற காரியங்களிலும் செய்ய வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக நம் பிறப்பை ஆரம்பித்தது, துவக்கி வைத்தது, நம் ஜீவனை நமக்கு கொடுத்தது கர்த்தரே. அதனால் அவர் இஷ்டப்படி அவர் சொல்படி நாம் வாழ வேண்டியது மிகவும் அவசியம். அதை புரிந்து கொள்ள வேண்டும். சிம்சோன் தன் இஷ்டப்படி வாழ்ந்து அவருடைய வாழ்க்கை எப்படி ஆனது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வேத பகுதிகள் வாலிபர்களுக்கு மிக மிக முக்கியமாக படித்து தெரிந்து கொள்ள வேண்டிய வேத பகுதியாக இருக்கிறது. இதில் பல ஆழங்கள் உண்டு. சிம்சோன் பாவம் செய்வதற்கு காரணம் என்ன என்றால், அவர் மனதில் இச்சை இருந்தது, கண்களின் இச்சை இருந்தது. அதாவது சாத்தான் தன் கையில் முக்கூறுள்ள ஆயுதத்தை வைத்திருக்கிறான். மூன்று கூர்கள் அப்படி என்றால் போர்க் போல. ஆனால் சாத்தான் வைத்திருக்கிற போர்க் மூன்று கூறுகள் இருக்கும் அதன் நுனியில். அந்த மூன்று கூறுள்ள ஆயுதமும் குறிப்பிடுகிறது சாத்தானின் மூன்று ஆயுதங்கள். ஒன்று கண்களின் இச்சை, அடுத்தது மாம்சத்தின் இச்சை, அடுத்தது ஜீவனத்தின் பெருமை. யோவான் புஸ்தகத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்படி அந்த மூன்று கூறுள்ள ஆயுதங்கள் மூன்று விதமான சோதனைகளை நமக்குள் அனுமதித்து, பொல்லாத ஆவிகள், சாத்தான் முதலில் சோதனைகளை அனுமதிப்பான். அந்த சோதனைக்கு நாம் இடம் கொடுத்து தோற்று போகும்போது நாம் அந்த பாவத்தை செய்ய தொடங்குவோம். அதன் முடிவு மரணமாய் இருக்கிறது. சோதனை என்றால் என்ன? அதாவது டெம்டேஷன் என்று சொல்லுவார்கள். ஒரு கடைக்கு சென்று ஒரு சாக்லேட்டை பார்க்கிறோம். அந்த சாக்லேட் பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருக்கிறது. ஒரு ஸ்வீட்டை பார்க்கிறோம், அது மிகவும் அழகாக இருக்கிறது. அதை பார்த்த உடனே சாப்பிட வேண்டும் என்று தோன்றுகிறது. இதுதான் கண்களின் இச்சை.
சாதாரணமாக நாம் அதை வாங்கி சாப்பிட்டால் தவறில்லை. அதை திருடி கொண்டு வந்து சாப்பிட்டால் அது பாவம். இப்படியாக அந்த இச்சை, அதாவது திருட சொல்லி தூண்டுவது எது? அந்த இச்சை. எனக்கு ரொம்ப பிடித்து விட்டது, அந்த பொருளை நான் அடைந்தே தீர வேண்டும், நான் பணம் கொண்டு வரவில்லை, ஆனாலும் அதை அடைவேன் என்று திருடி சாப்பிடுவது. இப்படியாய் செய்வதுதான் திருட்டு. இப்படிப்பட்ட தீய காரியங்களை தூண்டுவதே சாத்தானின் தொழிலாய் இருக்கிறது. இது கண்களின் இச்சை. இதே போல உணவுப் பொருள் மட்டுமல்ல, உடைகளாய் இருக்கலாம், தங்க நகைகளாய் இருக்கலாம். அடுத்தது மாம்சத்தின் இச்சை. மாம்சத்தின் இச்சை என்பது அதாவது ஒழுக்கம் இல்லாத வாழ்க்கை போன்ற காரியங்களில் ஈடுபடுவது, பெண்ணை பார்த்து மயங்குவது, பாவம் செய்ய துணிவது, இதெல்லாம் ஒழுக்கமற்ற கற்பு நெறி தவறிய வாழ்க்கை வாழ்வது என்பது மிகப்பெரிய பாவமாய் இருக்கிறது. இப்படிப்பட்ட காரியங்கள் மாம்சத்தின் இச்சையா இருக்கிறது. அடுத்தது ஜீவனத்தின் பெருமை. ஜீவனத்தின் பெருமை என்பது நான் பெரிய ஆள் என்று நினைப்பது, என்னை போல பெரியவன் இல்லை, நான் மிகவும் அழகானவன், நான் மிகவும் திறமைசாலி, நான் மிகப்பெரிய பணக்காரர், நான் மிகப்பெரிய பதவியில் இருக்கிறேன், நான் உயர்ந்தவனாக வேண்டும், நான் என் வாழ்க்கையில் நானே பெரியவன், இந்த ஊரில் பெரியவன், இந்த நாட்டில் பெரியவன் என்று சொல்லிக் கொண்டு தெரிவது. இந்த உலகத்தில் அப்படி யாருமே பெரியவர்கள் அல்ல. அதை புரிந்தவர்களே உண்மையிலேயே உயர்த்தப்படுகிறார்கள். கர்த்தர் ஒருவரே பெரியவர், நாம் எல்லோரும் சாதாரண மனிதர்கள். புரிந்து உணர்ந்து நடந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் நல்லவராய் இருக்கிறார், அவர் மிக மிக நல்லவர். அவர் பெரியவராய் இருக்கிறார், அவரே பெரியவர். நாம் எந்தவித பாராட்டை பெற வேண்டும் என்று நம்மை நாம உயர்த்தக்கூடாது. எசேக்கியேல் இருபத்தெட்டு, ஏசாயா பதினான்கு அதிகாரங்களை படித்து பார்க்கும்போது சாத்தானின் சுபாவம், அவன் செய்த தவறு என்ன? பரலோகத்திலிருந்து அவன் கீழே விழுவதற்கு காரணமாய் அமைந்ததே அவன் தன்னை குறித்து மேன்மை பாராட்டி கர்த்தருக்கு சமமாக நான் சிங்காசனத்தில் உயருவேன் என்று சொன்ன காரியமே. அதனால்தான் அவன் தாழ்த்தப்பட்டான். அதை புரிந்து கொண்டு நம்மை நாமே உயர்த்தாமல் தாழ்மையோடு இருக்க வேண்டும். இந்த கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை என்ற மூன்று வித சோதனைகளை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் சாத்தான் கொடுத்தான். நாற்பது நாள் உபவாசத்திற்கு பின்பு அதை எல்லாம் ஆண்டவர் ஜெயித்தார். அதே போல நாமும் வெற்றி பெற்று சோதனைகளுக்கு வெற்றி பெற்று இச்சைக்கு இடம் கொடுக்காமல் பரிசுத்தமாய் வாழ்ந்து கர்த்தருடைய ராஜ்யத்தில் சேர்வோம். இதன் தொடர்ச்சி நாளைய செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.